ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா ரொம்ப நாளாயிடுச்சே, வீடியோவே வரலையே அப்படின்னு நினச்சிங்களா? ஆமாங்க, வீடியோ எதுவும் போடலை. ஏன் போடலை, எதுக்கு போடலைங்கிற விவரம் நான் இன்னொரு நாள் நான் வீடியோவில் சொல்கிறேன். கொஞ்ச நாள் பையன் என் பேரனுக்கு வந்து லீவாக இருந்தது, அதனால போடலை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது போக சில காரணங்களும் இருக்குது. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நாங்கள் எங்கே போகிறோம்னா, கிராண்ட் பேலன்ஸ்னு இங்கே ஒரு இடம் இருக்குது. நம்ம ஊரில் மால் மாதிரி பெரிய பெரிய கடைகள்லாம் இங்கே தான் இருக்கும். பாருங்கள், செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே உள்ளது இங்கே தாங்க நிறைய நகைக்கடைகள், ஆப்டிகல்ஸ், எல்லா இதான் துணிக்கடை, எல்லா கடையுமே. இது ஒரு பஜார். ஆமாம், அதில் என் பையனுக்கு போய் கண்ணாடி ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு போக போகிறோம். ஆமாம், பாருங்கள், இங்கே வந்தோம்னா பிள்ளைங்களெல்லாம் வந்து நம்ம பார்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. அதுங்க விளாடுறதுக்கு தனியாக ஒரு வீடியோ கேம் மாதிரி ஒரு செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் தான் இப்போ என் பேரன் விளாண்டுக்கிட்டு இருக்கான். நானும் என் பேரனும் அதில் விளாண்டோம். நான் அவனை என்கேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கடையிலேயே என் பையனுக்கு வந்து கண்ணாடியெல்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்க எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சைடு பையனும் மருமகளும் அந்த இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு நானும் என் பேரனும் அந்த மாதிரி விளாண்டுக்கிட்டு இருந்தோம். வீடியோகளில் கலரிங் பண்ணுறது, கார் விளாட்டு, அப்படியே டிஷுன் டிஷுன்னு அப்படியே இது பண்ணுறது எல்லாமே அந்த சைடு அவங்க அந்த பார்த்துட்டு இருந்தாங்க. இதாங்க ஆப்டிகல்ஸ் கண்ணாடி கடை. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு என் பையனுக்கும் கண்ணாடி எல்லாம் மாற்றிக்கிட்டு அப்படியே மால்லேருந்து நாங்கள் வெளியில் வந்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லெலாம் வந்து ஆப்பிள் ஃபோன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேங்கோ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. இந்த இன்னொருல பாருங்கள், இன்னொரு இது வந்து துணிக்கடை, இது வந்து மேங்கோ. இதுக்கு ஆப்போசிட்லேயே இன்னொரு கடை பேர் ஆரஞ்சு. ஆமாம், இங்கே ஆப்பிள் ஆரஞ்சு, ஆப்பிள் ஐஃபோன் மாதிரி இங்கே ஆப்பிள் ஆரஞ்சுன்னு துணிக்கடைகள், நகைக்கடைகள் இந்த மாதிரி பேரெல்லாம் இங்கே வந்து ரொம்ப சகஜமாக உள்ளது. இது மெயின் ஸ்ட்ரீட்டு தான் இது. இங்கே இதுக்கு பேர் கிராண்ட் பேலஸ்ன்னு சொல்கிறது. இப்போ நாங்கள் கிளாருங்கிற இங்கே இது என்ன சம்மந்தமான கடை அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, நாங்கள் அடுத்து போனது நகைக்கடைக்கு தாங்க போனோம். நகைக்கடையில் என்ன வாங்கினோம் அப்படின்னா, இந்த ஊரில் எப்படி தங்கம் இருக்குது என்னங்கிறத இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு கேட்டேன். இங்கெல்லாம் வந்து இப்படி தாம்மா இருக்கும். அதாவது ஒரு ஆர்னமெண்ட்ஸாகவே செஞ்சுருவாங்க. ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். அதை வந்து அவங்க செஞ்சு அப்படியே வந்து வச்சுருவாங்க. இங்கெல்லாம் பீஸ் கணக்கு தான். நம்ம ஊர் மாதிரி கிராம் கணக்கு, வேஸ்டேஜு அதெல்லாம் கிடையாது. மேக்கிங் சார்ஜஸ் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருளோட OR பாருங்கள், ORனால் இங்கே கோல்டு. இதில் ஃப்ரெஞ்சில் வந்து ஆர் அப்படின்னாலே கோல்டுன்னு அர்த்தம். இதெல்லாம் கோல்டு ஜுவல்லரிஸ், இயரிங்ஸ், அப்புறம் நம்ம போடுற செயின், காதுக்குள்ளது, கை வளையல், பிரேஸ்லெட்டு, அந்த மாதிரி உள்ள எல்லாமே வந்து இருந்தது. எந்த மாதிரி டிசைன். இப்போ எனக்கு என்னென்னா, தோடு வந்து நான் ஊர்லேருந்து போட்டு வந்த தோடு வந்து உடஞ்சி போயிடுச்சு. அதுக்காண்டி தான் earrings வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நான் சும்மா சாதாரண இதில் தான் வாங்கி கொடுக்க சொன்னேன், வெளியில் எடுத்துக்கோன்னு தான் சொன்னேன். பையன் தான் இல்லைம்மா இங்கே உள்ள கோல்டு நீங்கள் போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டில் இயரிங் வாங்குறதுக்காண்டி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ அங்கே உள்ளவங்கள்ட்ட நான் கேட்டு நான் வீடியோ எடுத்துக்கட்டுமான்னு கேட்டேன். ஓகேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்காண்டி தான் நான் அந்த வீடியோலாம் எடுத்தேன். இதெல்லாம் முத்துக்கள் உள்ளது. இது ஒன்றுன்னா இது வந்து கோல்டுக்கு தான் அந்த ரேட்டு, இதுதான் அதானா இல்லை, பீஸ் கணக்கு தாங்க. இங்கே எல்லாமே பீஸ் கணக்கு தான். வாட்ச் கூட கோல்டில் தான் இருக்குது. எல்லாம் இந்த வாட்சஸ்லாம் வந்து கோல்டுனா இங்கே எப்படின்னா நம்ம ஊர் மாதிரி 22 கேரட் கிடையாது, 916 கிடையாது. இங்கே இருக்கிறது எல்லாமே 18, 9 கேரட்ஸ் அந்த மாதிரி உள்ளதான். அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் வந்து கவரிங். அது கவரிங் செக்ஷன் தனியாக இருக்குது. அது போக சில்ட்ரன்ஸ்க்குன்னு உள்ள செக்ஷன் தனியாக இருக்குது. அது போக பிளாட்டினம் இருக்குது. அப்புறம் வந்து இது சில்வர் இருக்குது. இப்படி எல்லா விதமான சில்வர்னால் ஸ்டீல் தாங்க, ஸ்டீல் இருக்குது. ஸ்டீல்லையும் வந்து ஆர்னமெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து வியர் பண்ணுறாங்க. நம்ம வந்து பாத்திரம் தான் சில்வர்ஸில் பண்ணிக்குவோம். இது வந்து பசங்க, சின்ன பசங்களுக்கு உள்ள அந்த இது. இதெல்லாம் வந்து கவரிங் செட்டு. ஒரே இதில் தான் இந்த கோல்டு இந்த கடையிலே தான் எல்லா விதமான அந்த, அதாவது எப்படின்னா ஆர்னமெண்ட்ஸ் உள்ள இந்த கடையில் இது மாதிரி ஃபேன்சியாக உள்ளதில் கோல்டு இருக்குது ஒரு இது, அது போக டைமண்ட் இருக்குது. Diamond ring, diamond necklace, diamond set அப்படின்னு தனியாக இருக்குது. சரி, நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணோம்னா ஒரே ஒரு தோடு. எப்படி தோடுனா மேலே ஒரு குண்டு, அதை வந்து கீழே பேக் சைடு போட்டு அந்த பேக் சைடு உள்ள வளையம் வந்து நமக்கு வந்து தெரியாது. அந்த மாதிரி உள்ள ஒரு இதுவும் ஒரு எனக்கு ரொம்ப நாளாக வந்து ரிங், அதாவது வளையம்னு சொல்லுவாங்கள்ல காதுக்கு, அந்த வளையம் போடணும்னு ஆசை. அதனால் நான் பெரிய ரிங் காமிச்சேன், பெரிய வளையம் காமிச்சேன். போட்டு போட்டு எல்லாத்தையும் பார்த்தோம். பட்டு அது எனக்கு செட் ஆகலை, என்னுடைய இதுக்கு செட் ஆகலை அப்படின்னு பையன் வேணாம்மா நல்லா இல்லை, இந்த வளையம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் வேணாம்மா இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது இது, பட் வேண்டாமே அப்படின்னாப்புல. சரி, நமக்கு ஏஜ் தான் ஆயிடுச்சே, அதனால் நம்ம சின்னதாகவே எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வளையம் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இங்கே தான் வந்து பில்லிங் செக்ஷன், பில்லிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே இது மேலே நம்ம ஊரில் மாதிரி மூக்குத்தி, இது வந்து மூக்குத்தி, சைடு காடு தோடு, இதெல்லாம் வந்து இதுவும் பீஸ் கணக்கில் உள்ளது தான். பாருங்கள், 27 யூரோ. இது எல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு இதிலே வந்து நம்மளுக்கு இது 21 யூரோ, 120 யூரோ அந்த மாதிரி இது கொடுத்துட்டாங்க. பில்லு போட்டு கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இதனுடைய இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All is well.